இந்த பதிவை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ எல்லாருமே முழுமையா நோட் பண்ணிட்டே வாங்க, ரொம்ப முக்கியமான தகவல்கள் இதெல்லாம். சப்தகன்னி.
ஓகே, அடுத்த சப்ஜெக்ட் நம்ம போயிட்டோம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்க போன்ல டபுள் டாப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்க. அப்பதான் இந்த சப்த கன்னியர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சப்த கன்னியர்கள்னா யாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப சப்த கன்னியர்கள்னா யாரு, அவங்க எந்த வழிமுறையில நம்ம வலிமைப்படுத்தணும், முதல்ல அவங்க யாரால் உருவாக்கப்பட்டாங்க, இதெல்லாமே இருக்கு. இப்ப நம்ம சொல்லுவோம் சப்த கன்னியர்கள் கோயிலுக்கு போறோம், சப்த கன்னியர் அங்க இருக்காங்க, நான் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லுங்க. அவங்க நம்ம வாழ்க்கையில இப்ப வந்து ஈஸ்வரனோ விஷ்ணுவோ பெருமாளோ நம்ம வாழ்க்கையில அப்படியே வந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா சப்த கன்னியர்கள் தான் ஒவ்வொரு வீட்லயும் வாசம் செய்யக்கூடியவங்க. ஒவ்வொரு வீட்லயும் வாசம் செய்யக்கூடிய ஒரே அமைப்பு யாருன்னா சப்த கன்னியர்கள். அவங்க நினைச்சாதான் ஒரு பொண்ணு வந்து பூப்படைய முடியும். பூப்படைங்கிறது அவங்க ஏஜ் அட்டன் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் சப்த கன்னியர்கள் மெயின் வந்து பிறப்பு. ஒரு ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள் என்றால் அவளுக்கு கண்டிப்பா சப்த கன்னியர்கள் அருள் இல்லை என்றால் குழந்தை வரம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு எதுல இருந்து உருவாக்கப்பட்டாங்கும் போது உங்களுக்கு அது தெரிஞ்சிரும். அதே மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒரு பெண் ரொம்ப நாளா கல்யாணம் ஆக முப்பத்தஞ்சு வயசாச்சு நாற்பது வயசாச்சுன்னா அந்த வீட்டுல அந்த பெண்ணுக்கு சப்த கன்னியர்களுடைய அமைப்பு குறைவாக உள்ளது. இப்படி சப்த கன்னியர்கள்னா என்ன, எதன் மூலியமா வழிபடணும், அவர்கள் யார் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அற்புதமான ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க கூட வந்து எப்பவுமே கருப்பர் இருப்பார். கருப்பர் ஒரு சப்த கன்னியர் இருந்தா கருப்பராயர் இருப்பார். ஏன்னா ஒரு கருப்பராயர் சப்த கன்னியர்களுக்கு வழிகாட்டி, அவர்களை பாதுகாக்க கூடியவர்கள். சரி, இந்த சப்த கன்னியர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதி பராசக்தி. ஆதி பராசக்தி. இப்ப எல்லாரும் வந்து ஒரு கதையை ஒரு பாட்டா பாடும்போது ஒரு சப்ஜெக்டிவே பாட்டா சொன்னா குழந்தைகளுக்கு நல்ல ஊடுருவிடும். அதே நீங்க வந்து லெசனா சொல்லும் போது கண்டிப்பா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்படி சப்த கன்னியர்களை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னா ஆதி பராசக்தி தான் எல்லாம் வல்ல இறைவனுக்கு மேலாக ஆதி பராசக்தி. அவங்க கிட்ட இருந்துதான் எல்லா கடவுள்களும் உருவானாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ சண்டமுண்டர் அப்படிங்கக்கூடிய அரக்கனை அழிப்பதற்காக சண்டமுண்டர் அப்படிங்கக்கூடிய அரக்கன்கள் பிரம்மாவிடம் வந்து பயங்கரமா பிரேயர் வச்சு ஒரு வரம் வாங்கிடுறாங்க. என்ன வரம் வாங்குறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு பெண் உறுப்பிலிருந்து அவளுடைய வயிற்றிலிருந்து நான் எந்த பெண்ணும் உருவாக கூடாது. குழந்தையில ஒரு பெண் உருவாக ஒரு பெண் வயிற்றிலிருந்து ஒரு பெண் உருவாக கூடாது. அந்த பெண் கன்னித்தன்மையாக இருக்க வேண்டும். அவள் மூலியமாக நான் வந்து மரணம் அடைய வேண்டும். இது நடக்காத காரியம் தானே. அப்போ ஒரு பிரம்மா வரம், பிரம்மாக்கு எப்படின்னா அடிக்கடி வரம் கொடுக்கறதே வந்து வேலை, அவர் எத்தையுமே யோசிக்க மாட்டாரு. அப்ப அந்த அரக்கர்கள் வந்து அவருடைய அந்த அரக்கர் வந்து பயங்கரமா அட்டுழியம் பண்றாங்க. அப்போ காத்தியாயன முனிவர், அவர் யாருன்னா பராசக்தியவே தன்னுடைய தாயா நினைத்து அவர் பயங்கரமா அவருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முனிவரை வந்து அவங்க தும்சம் பண்ணும்போது பராசக்தி எழுந்துடுறாங்க. என்னால வந்து இதுக்கு மேல இவனை வந்து விட்டு வைக்க முடியாது. ஏன்னா வரம் கொடுத்து உடனே அழிக்க மாட்டாங்க. அவங்க வந்து நல்லது செஞ்சா செய்யட்டும், அது வரைக்கும் அவங்க வரத்தை அவங்க அனுபவிச்சுட்டே இருக்கட்டும்ங்கிறதுதான் ஒரு புராண ரீதியான கதை. அப்ப அந்த ரீதியா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பராசக்தி ஒரு ரொம்ப ஆர்வம் கொண்டு அவர் இவனை அழிச்சதுதான் வழி, வேற வழியே கிடையாது, இல்லாட்டி உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் அழிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிதான் பராசக்தி வந்து ஏழு அவங்கதான் சொல்றாரு இல்லையா, ஒரு பெண் வந்துதான் தன்னை கொல்லணும், அது சா ஒரு கன்னி பெண்ணு, அது எந்த ஒரு ஆஹ் உறுப்பு பிறப்பிலிருந்து வயிற்றில் பிறக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அம்ச மூர்த்திகள் அப்படின்னு சொல்றோம். பராசக்தி வந்து அம்ச மூர்த்திகள் ஆகிய சிவனுடைய சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, யம தர்மராஜா இவங்களுடைய அம்சத்துல இருந்து ஆறு பேர்த்த உருவாக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? சிவனுடைய அம்சத்திலிருந்து ஒரு விஷயத்தை ஒரு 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 விஷயத்தை எடுக்கிறாங்க. இப்ப எப்படி நம்ம கலவையா ஒரு குழம்பு செய்வோம், அந்த மாதிரி சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், யம தர்மராஜா, வராகமூர்த்தி இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சக்தியை உருவாக்குறாங்க. அப்ப இந்த சக்திகளுக்கு ஆண் சக்தி அங்க ஆயிடுது இல்லையா? அப்ப அந்த ஆண் சக்திக்கு ஒரு சக்திய ஒவ்வொரு பெண் சக்தியா அங்க உருவாக்குறாங்க. அந்த பெண் சக்திக்கு தான் சப்த கன்னியர்கள். உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுதா? எனக்கு ஒருத்தர் நல்லா கமெண்ட் போடுங்க, புரிஞ்சுது மேம், இல்லாட்டி ஏதாவது சொல்லுங்க, ஓகேவா? அப்படி அந்த சக்திகள் உருவாக்கப்படுறதுதான் சப்த கன்னியர்கள். அப்ப பராசக்தி என்பவளும் ஒரு கன்னிகை, அவங்களோட அம்சமும் அங்க வந்து சேர்ந்துருச்சு. அப்போ ஆறு ஆண் தெய்வத்திடம் ஒரு சக்திகள் வந்து பராசக்தியிடமும் ஒரு சக்தி வரும்போது ஏழு சக்தியா மாறுது. அதுதான் சப்த கன்னியர்கள். அவங்க பிரம்மி பிரம்மி மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்க தான் ஏழு சப்த மாதாக்கள், ஏழு சப்த கன்னியர்கள். புரிஞ்சுதா உங்களுக்கு சொல்லுது? பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. இந்த சாமுண்டி தான் பராசக்தியோட அம்சம். ஆறு பேர் ஆண்ல இருந்து உருவாக்கி பராசக்தியோட அம்சம் வந்து சாமுண்டி. அப்ப ஏழு பேர் ஆயிடுச்சு. இந்த ஏழு சப்த கன்னியர்களை வந்து எப்படி இந்த அம்மன் தான் உருவாக்குனாங்க, அவங்களுடைய எந்த பாகத்திலிருந்து உருவாக்குனாங்க, அதுக்குதான் உங்களுக்கு நான் ஒரு விளக்கம். சார் ஏதாவது சொல்றாங்களா? நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா? என்ன அப்படின்னா, அம்பிகையோடைய முகத்தில் இருந்து, நம்ம ஃபேஸ் இருக்கு இல்லையா, அம்பிகையின் முகத்தில் இருந்து உருவானவரே பிரம்மி. அப்ப முகத்திலிருந்து எங்க உருவானாங்க? அப்போ அந்த சப்த கண்ணில பிரம்மிக்கு என்ன அமைப்பு இருக்கு? ஒரு அழகு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, முக வசீகரம் கொடுக்க அமைப்பு இருக்கு. அப்போ ஸ்கின் அலர்ஜி, ஆஹ் நம்மளுக்கு பேச்சு திறன் இல்ல, என்னோட முகம் அழகாக இல்ல, நான் மற்றவர்களை கவரக்கூடியவர்களா இல்ல அப்படிங்கும் போது பிரம்மியை வழிபட வேண்டும். அப்ப இந்த பிரம்மியை எப்படி வழிபடணும்? ஓம் பிரம்ம பிரம்மியே நமக, இதை மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லணும். உங்களுக்கு புரிஞ்சுதா? எப்படின்னா சப்த கண்ணீர்கள் தான். ஆனா உங்களுக்கு இந்த பார்ட் பிரச்சனையாய் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நீங்க ஸ்லோகத்தை ஓம் பிரம்மியே நம நமக அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு வரணும். அப்போ முகத்திலிருந்து உருவானவங்க யாரு? அப்போ ஒரு குழந்தை பிரகாசமா இருக்கு, ஜெகஜோதியா இருக்கு அப்படின்னா பிரம்மியோடைய அம்சம் அங்க அதிகம் உண்டு. ஓகே, அடுத்ததா கலைவாணி சரஸ்வதி அம்சம். கலைவாணி சரஸ்வதி அம்சம் இந்த பிரம்மிக்கு உண்டு. இப்போ பிரம்மி அம்சம் என்னெல்லாம் கிடைக்கும்? படிப்பு கிடைக்கும், கலைவாணி அம்சம் கிடைக்கும். அப்போ சரஸ்வதி அம்சம் கிடைக்கும், கலைவாணி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். நீங்க கலைகள்ல வந்து ரொம்ப ரொம்ப தேர்ச்சி பெற்ற, அப்ப இந்த விஷயத்த நீங்க வந்து ஏழு சப்த கன்னியர்களும் கும்பிடணும். இவங்களே இப்ப கும்பிடும் போது என்ன ஆகும்? உங்க தேஜஸ் ஆகும், படிப்பு வரும், கலைகளை வல்லவராக இருக்க முடியும். அப்ப புரியுதா உங்களுக்கு ஏழு விஷயங்கள் எம் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மான் தோல் அணிந்திருப்பார்கள் இவர்கள். இவர்கள் வந்து மான் தோல் அணிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க சிவபெருமானுடைய அம்சத்தோட உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு பிரகாசமா இருக்கும். நீங்க படிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க போயிட்டே இருப்பீங்க. இதுல இருக்கக்கூடியவங்க இந்த கடவுளை கும்பிடும் போது படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு போவீங்க. இவங்க வந்து படிக்கும் மாணவர்களுக்கும் வேலை செய்பவருக்கும் ஞாபக சக்தி அளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப நான் சொல்றது என்ன கான்செப்ட்னா, இந்த சப்த கண்ணீர்களை கும்பிட்டா நம்மளுக்கு என்னெல்லாம் பலாபலன் கிடைக்கும் அப்படின்னு. இப்ப பிரம்மிக்கு இத்தனை விஷயங்கள் இருக்கு, கரெக்டா? சரி, அடுத்ததாக நம்ம பாக்குறது மகேஸ்வரி. ரெண்டாவது கன்னியர்ல மகேஸ்வரி. இந்த மகேஸ்வரி அம்பிகையின் தோளிலிருந்து வரக்கூடியவர்கள். இப்போ ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம், இப்ப நான் என்ன முதல்ல சொன்ன, ஒரு மனிதன் முழுமையா வாழணும், நம்ம கூடயே வாழ்றாங்க அப்படின்னா இந்த சப்த கன்னியர்கள் தான். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்துருச்சுங்களா? அடுத்தது புஜம், நம்மளுடைய ஷோல்டர்.
இந்த ஷோல்டர் மூலியமாக உருவாக்கப்பட்டவர்கள் தான் மகேஸ்வரி. அப்போ இந்த மகேஸ்வரி என்னெல்லாம் அமைப்பு இருக்கு அப்படின்னா, இவங்க வடகிழக்கு என்னும் ஈசானியம் சொல்றாங்க, ஈசானிய மூலை. அப்ப இந்த ஈசானிய மூலை நல்லா இருக்கணும்னு இப்ப வாஸ்து ரீதியா சொல்றீங்க இல்லையா, அந்த அதுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க மகேஸ்வரி. அப்ப இந்த மகேஸ்வரி வந்து வடகிழக்கு என்னும் திசைக்கு அதிபதி, ஈசானிய மூலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க இந்த மகேஸ்வரி. இவங்க ஒருத்தர் வந்து ரொம்ப ஆங்காரமா இருக்காங்க, ரொம்ப எப்ப பாரு சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்கன்னா சாந்தம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மகேஸ்வரிக்கு உண்டு. அப்ப இந்த சப்த கன்னியர்களை வழிபட்டால் இந்த சாந்தத்தை அவர்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உருவாக்கி கொடுத்துருவாங்க. குடும்பம் ஒற்றுமை இல்லாம எனக்கு வந்து புருஷனை பிடிக்கல, டைவர்ஸ் ஆகுது, நான் வாழவே மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சப்த கன்னியர்களை வழிபடும் போது குடும்ப ஒற்றுமை நிகழும். பெண்களுக்கு தைரியம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பெண்களுக்கு தைரியம் வந்து சூப்பரா கிடைச்சிரும். புரியுதுங்களா? அப்போ இந்த மகேஸ்வரி அம்சம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டா சப்த கன்னியர்களுடைய ஒவ்வொரு தேவதைகளுடைய அம்சத்தை நம்ம பெற முடியும்.
சப்த சப்த கன்னிகளை பேசும்போது இடிலாம்
அடுத்து ஆமா, இடி மழையெல்லாம் பெய்யுது, யாராவது வேண்டினீங்களா எங்களுக்கு கரண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு?
வேண்டுதல் நீங்க கரெக்டா.
கௌமாரி சப்தக்கன்னியர்கிட்டே வேண்டுதல் வைங்க. கௌமாரி, கௌமாரி எல்லாம் வல்ல ஒரு பொருளை நமக்கு கொடுக்கறவங்க. கௌமாரிங்கிறது வந்து
ஒரு நிமிஷம் மேடம்.